இளைஞர்கள் படுகொலை விவகாரத்தில் விசாரணை முடிவு பெறவில்லை என்றும் இந்த வழக்கில் மேலும் குற்றவாளிகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டதால் அவர்களும் வழக்கில் சேர்க்கப்படுவார்கள். தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று மாவட்ட எஸ்பி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பெரம்பூர் காவல் சரகத்திற்குட்பட்ட முட்டம் கிராமம் வடக்கு தெரு பகுதியில் முனுசாமி என்பவரது குடும்பத்தினர் தொடர்ந்து சாராய வியாபாரம் செய்து வந்த நிலையில் சாராய விற்பனை குறித்து கேள்வி எழுப்பிய தினேஷ் என்பவரை தாக்கியதாகவும் அதனை தட்டி கேட்ட இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர் ஹரிசக்தி மற்றும் ஹரிஸ் ஆகியோரை சாராய வியாபாரிகள் தங்கதுரை, அவரது சகோதரர் மூவேந்தன் சாராயம் விற்பனை செய்து போலீசாரால் கடந்த பதினொன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்த உறவினர் ராஜ்குமார் ஆகியோர் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டதாக உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் தங்கதுரை, மூவேந்தன், ராஜ்குமாரை போலீசார் கைது செய்தனர். குடும்ப பிரச்சினை, முன்விரோதம் காரணமாக கொலை சம்பவம் நடைபெற்றதாக மாவட்ட காவல்துறை அறிக்கை வெளியிட்ட நிலையில் இரவு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இவ்வழக்கில் கொலை சம்பவம் நடந்த உடனேயே மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. அதிகாலைக்குள் மூவேந்தன், தங்கதுரை, ராஜ்குமார் ஆகிய மூன்று எதிரிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த விசாரணையில் குற்றவாளிகள் சாராய விற்பனை செய்ததை தடுத்ததால் தான் கொலை சம்பவம் நடைபெற்றதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றன. அதன் அடிப்படையில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புலன் விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. இச்சம்பவத்தில் மேலும் யாருக்காவது தொடர்பு இருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். காவல்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கில் நடந்து கொண்டார்கள் என்று தெரிய வந்தால் அவர்கள் மீதும் கட்டாயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நியாயமான முறையான நடவடிக்கை எடுக்கப்படும். விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் தேவையற்ற வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் என்றார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரம்பூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட முட்டம் பகுதியில் நேற்று ஒரு துக்ககரமான சம்பவம் நிகழ்ந்தது. இரண்டு இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த தகவல் கிடைத்த உடனே நான் உட்பட போலீஸ் ஆளுநர்கள், அதிகாரிகள் எல்லாருமே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றோம். புலன் விசாரணையை மேற்கொண்டோம். அங்கே பாதுகாப்பு பணியையும் மேற்கொண்டோம். எங்களுக்கு கிடைத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கையையும் பதிவு செய்தோம். புலன் விசாரணையை பெரம்பலூர் காவல் ஆய்வாளர் மேற்கொண்டார். எதிரிகளை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. நைட்டு ஃபுல்லாகவுமே அப்பிருந்து நாங்கள் இமீடியட்டாக ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டோம். மூன்று எதிரிகள் கைது செய்யப்பட்டார்கள். இப்பொழுது நீதிமன்ற காவலுக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். இருபத்தி எட்டு ரெண்டு இருபத்தி ஐந்து வரைக்கும் நீதிமன்ற காவலுக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளார்கள் மூன்று எதிரிகளுமே.
இந்த விசாரணை இப்படி போயிட்டு இருக்கிற டைம்ல வந்து சில தகவல்கள், அதாவது அக்யூஸ்டுகள் வந்து எதிரிகள் சாராய விற்பனை செய்து வந்ததை தடுத்ததால் தான் இந்த மரணங்கள் நிகழ்ந்துள்ளன என்று சில தகவல்கள் கிடைக்கப்பட்டன. நாங்கள் அந்த ஆங்கிலையும் நாங்கள் புலன் விசாரணை மேற்கொண்டு தான் வருகின்றோம். எங்களுக்கு கிடைத்த எல்லா தகவலுக்கும் இப்போ இன்வெஸ்டிகேஷன் is kept open தான், இன்னுமே முடியல. புலன் விசாரணை மேல் புலன் விசாரணை போயிட்டு தான் இருக்குது. எங்களுக்கு என்ன தகவல்கள் வருதோ எல்லாத்தையுமே நாங்கள் கூர்ந்து ஆய்வு செய்து புலன் விசாரணை மேற்கொண்டு தான் வருகின்றோம். சப்போஸ் இதில் இதே வழக்கில் இன்னுமே பல எதிரிகள் சம்பந்தப்பட்டிருக்கார்கள் அப்படின்னு தெரிய வந்துச்சுனாக்கா அவங்க மேலேயும் கட்டாயமாக நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். அது மட்டும் இல்லை, இதில் ஏதாவது யார் சைடாவது போலீஸ் சைட்லையும் சரி, எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, இல்லை காவல் ஆளுநராக இருந்தாலும் சரி, யாராவது மெத்தன போக்குடன் நடந்து வந்து இருக்கிறார்கள் அப்படின்ட்டு தெரிய வந்தால், இல்லை வேற விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்தால் அவர்கள் மீது கட்டாயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ இன்வெஸ்டிகேஷன் இன்னுமே ஃபர்தராக நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் இப்போ பாடி ரெண்டு பேருடைய பாடியும் பரி பரீடு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் சில ரெப்ரஸன்டேஷன் வந்திருக்கு, எல்லாமே கெப்ட் ஓப்பன். நாங்கள் முறையான நடவடிக்கை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கட்டாயமாக நியாயமான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த லீகல் கன்க்ளூசன், லாஜிக்கல் கன்க்ளூசன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த எதிரியுமே தப்பிவிட முடியாது. கண்டிப்பாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்குண்டான அனைத்து நடைமுறைகளும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நாங்கள் மேற்கொள்வோம். இதை வச்சுக்கிட்டு நாங்கள் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். சில முன்விரோதம் இருந்தது, அந்த மாதிரியான சில தகவல் கிடைச்சதுல நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, பேட்டியில நான் சொல்லிட்டு நான் அந்த மாதிரி சில தகவல்களும் கிடைக்கப்படுகின்றது. அதனால தேவையில்லாத தவறான தகவல்களை யாரும் பரப்ப வேண்டாம். விசாரணை இன்னுமே நடந்து கொண்டு தான் இருக்குது. தேவையில்லாத தகவல்கள் யாரும் தயவு செய்து பறக்க பரப்ப வேண்டாம்.